மாயே மாயே விஷ்ணு மயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய ஆசி இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலாம் பாதம் சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு அனைவருக்கும் முழுமையாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். அதே நேரத்தில் மாயன் மயம் உங்கள் நலன் பொருட்டே இறையருளால் பேசி வருகிறேன். இந்த மாயன் மயன் தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது என்னை பொறுத்தவரை கும்பராசி, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பயிற்சியாகி சனி வக்ர நிவர்த்தியும் ஆகப் போகின்றார். ஆனாலும் கூட எந்த விதமான ஒரு முன்னேற்றம் உடல் ரீதியாக மன ரீதியாக இல்லை. கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் ஒரு அருமையான சந்தர்ப்பங்க இந்த குரு குரு பயிற்சி வருவதற்கு காலம் இருந்தாலும் கூட குரு வக்ர பயிற்சி, குரு பயிற்சியும் சரி குரு வக்ர பயிற்சியும் சரி, குருவினுடைய பார்வையினுடைய பலம் குறைவதில்லை. இவன் பார்வை ஒன்று மட்டுமே நம் வாழ்வை வளம்படுத்தக்கூடியது. எத்தனை சாப பாவங்கள் இருந்தாலும் நம்மை ஒரு உயர்ந்த நிலையில் உட்கார வைப்பது, மற்ற கிரகங்கள் தரக்கூடிய பாதிப்பிலிருந்து கெடுபலனிலிருந்து நம்மகிட்ட காக்கின்ற ஒரு சக்தியும் இந்த குருவினுடைய பார்வைதான். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வக்ரபதியாகின்றார். வக்ரம் என்று சொன்னால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி இல்லை ஒருத்த பின்னோக்கி நகர்ந்து என்று சொன்னாலும் கூட சுயபாவம் என்று சொல்லக்கூடிய தன்னுக்குள்ளேயே அவர் வக்ரகதியாகின்றார். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு அதில் பார்த்தீங்கன்னா அங்கேயே பின்னோக்கி நகர்கின்றார். சற்று கொஞ்சம் தூரம் தான். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருமா? கண்டிப்பாக தரும். என்னை பொறுத்த வரைக்கும் நபர் சராசரி மனிதன் நகர்ந்தாலே எத்தனை விளைவை சந்திக்கிறோம், உடல் ரீதியாக மன ரீதியாக. நவ கிரகங்களுடைய நாயகன், நவ கிரகங்களுக்கும் குரு என்று சொல்லக்கூடிய அந்த பிரகஸ்பதி அவருடைய அந்த வக்ர பயிற்சி எவ்வாறு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த குரு பகவான் நூற்றி பத்தொன்பது நாட்கள் இந்த குரு வக்ர பயிற்சி ஆகின்றார். இது எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பதினொன்று ப பதினொன்று ரெண்டுக்கு அவர் அதிபதி. அந்த வகையில் பார்க்கும் பொழுது உடையவர் என்று சொல்வோம். அந்த ப பதினொன்று ரெண்டுக்கு உடைய குரு பகவான் இந்த வக்ர நிலையை அடைந்திருக்கின்றார். இது எந்த விதமான தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும் கும்பராசி. கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலாம் பாதம் சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு என்பதை இப்போ பார்க்கலாம்.
கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானை பொறுத்தவரைக்கும் ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட, சனி பகவான் வக்ர கதியாகி வக்ர நிவர்த்தியமாகிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட, சனி பகவானுடைய கெடுபலனாக இருந்தாலும் கூட, சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் குரு தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வதை விட இந்த குரு வக்ர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பதினொன்று ரெண்டுக்கு உடையவராக இருந்தாலும் கூட, இந்த வக்ர பெயர்ச்சியில் கும்பத்தை பொறுத்தவரைக்கும் நாலுல குரு அந்த வித்தை பாவம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறார். வித்தை என்றால் தொழிலில் கூட வித்தை இருக்கலாம். ஒரு மனிதன் வித்தையா, இவன் வித்தை தெரிஞ்சவையா என்று சொல்வார்கள் அல்லவா, அவனுடைய செயல் அந்த ஆயிரம் அறுபத்தி நாலு கலை ஆய அறுபத்தி நாலு கலைகளும் நம்மால் முடியாவிட்டாலும் கூட ஐந்தாறு கலைகளை வைத்தே இந்த உலகை ஆட்டி விடுவார்கள். அந்த வகையில் அந்த வித்தை என்று சொல்லக்கூடிய கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நாலுல குரு பகவான் அந்த வித்தை பாவத்தில் அமர்ந்து இருக்கின்றார். ஆனாலும் அந்த வித்தை எல்லாம் தெரிஞ்சிருக்குங்க, அறிவு இருக்குது, திறமை இருக்குது, ஆற்றல் இருக்குது, எல்லாம் இருந்தும் அது ஏன் செயல்பட முடியவில்லை என்று பார்த்தால் இவருடைய பார்வை தாங்க. என்னுடைய அனுபவத்தில் அந்த குரு பகவானுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் மூன்று பார்வை, ஐந்து ஏழு ஒன்பது என்ற அற்புதமான அந்த மூன்று பார்வை. அந்த மூன்று பார்வையில் ஐந்தாம் பார்வையாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வீடு ஆயுள் பாவத்தை பார்க்கின்றார். கவலையே படாதீங்க. நீண்ட நாள் வருத்திய நோய் நொடியிலிருந்து நீங்கள் மட்டுமில்லை, உங்கள் பிள்ளைகள் மட்டும், உங்கள் குடும்பத்திலிருந்து வந்த அத்தனை விரய செலவும் மருத்துவம் சார்ந்த செலவிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். கடுமையாக வருத்திய நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது சுவரை வைத்து தானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில் நோய் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு விரய செலவிலிருந்து நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டத்தை குரு பகவான் இந்த வக்ரகதியில் ஐந்தாம் பார்வையாக கும்பராசியில் அதாவது எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய ஆயுள் பாவத்தை தருகின்றார். அதே நேரம் நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட தூர பயணங்கள் மட்டுமல்ல, அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு அந்தரங்க விஷயங்களை, அதாவது குடும்ப விஷயம் மட்டுமல்ல, தொழில் விஷயத்தையும் பகிர்ந்துக்காதீங்க. சரியான நேரத்தை உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே நேரத்தில் கடுமையான உடல்நிலை பாதிப்புகள் வந்து போகும், கவனமாக இருக்கணும். காரணம், இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னதான் இருந்தாலும் உடல் ரீதியான சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பதைத்தான் இந்த குருவினுடைய வக்ர பெயர்ச்சி, அந்த குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுக்கு தருகின்றது. அதே நேரம் குரு பகவானுடைய ஏழாம் பார்வை என்று சொல்லி பார்த்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பத்து தொழில், அந்த பத்தாம் இடத்துல பதிவதனால ஒரு அற்புதம். இதுவரை கும்பராசியில் ஒரு நல்ல தொழில் அமையலை. ஒரு நல்ல தொழில் அமைந்தாலும் அந்த தொழில் போராட்டமான ஒரு வாழ்வு. சொந்த தொழில் நடத்துகிறோம், விட்டுட்டு வேறு எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமா, இல்லை அரசு துறையில் வேலை பார்க்குற எந்த முன்னேற்றமும் இல்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரப்போகின்றார். ஏன்னா இந்த குருபக வக்ர பயிற்சியில் குரு பகவானுடைய ஏழாம் பார்வையை முழுமையாக பெறக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தா கும்பம் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய தொழில் பாவத்தில் பருவதனால நல்ல தொழில் வாழ்க்கை அமையும், நிலையான ஒரு தொழில் வாழ்க்கை அமையும். தொழிலில் பிறந்து வந்த சிக்கலும் பிரச்சனையும் படிப்படியாக குறைந்து ஒரு நல்ல, அதாவது புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க, நல்ல தொழில். அரசு துறையில் ஆதாயம் பெறக்கூடிய, அதாவது பலம் வாய்ந்த துறை என்று சொல்லக்கூடிய காவல்துறை, நீதித்துறை, தீயணைப்புத்துறை போன்ற துறையில் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு அமைவதற்கும் அரசு துறையில் ஒரு ஆதாயம் பெறுவதற்கும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். என் பிள்ளை படித்து விட்டால் நல்ல வேலை அமையவில்லை, கடுமையான போராட்டங்கள் என்று சொல்லக்கூடிய அதில் இருந்து வந்த மறைமுக எதிரிகள் எல்லாம் மறைந்து தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் இந்த குரு வக்ர பயிற்சியில் குரு பகவானுடைய ஏழாம் பார்வை கும்பராசியில் பத்தாம் வீட்டில் தொழில் பாவத்தில் படுவதெல்லாம் அமைகின்றது. அதே நேரத்தில் குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய விரயபாவம். ஏற்கனவே சனி பகவான் விரயத்தை தந்து கொண்டு தான் இருக்கின்றார். தொழில் ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக கடுமையான போராட்டத்தை சந்தித்தாலும் கூட அது விரயபாவத்தை அவருடைய பார்வை பன்னெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய விரயபாவத்தை இருப்பதனால நான் முன்னாடியே சொன்னேன், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்கன்னு சொல்வார்கள். இன்றைக்கும் கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா படியை அரிசியில் அளந்து போட்டால் கூட ரெண்டு அரிசியை எடுத்து வைத்துக் கொள்வார்கள். கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய பேர் சொல்கிறாங்க, என்ன சாமி கவனம் கவனங்கிறீங்க. நான் உண்மைதானே, பிறப்பிலிருந்து இறப்பு வரை கவனமாக இருக்க வேண்டும். ஒரு மா அடர்ந்த வனம், அந்த வனத்தில் பார்த்தீங்கன்னா மான்களும் மற்ற பிராணிகளும் இருக்கும். ஆனால் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா சிறுத்தைகளும் புலிகளும் கழுதை புலிகளும் சுற்றி வரும். எப்படா ஏமாறுவான் என்று காத்திருப்பதைப் போல என்னை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருங்க, உடல் ரீதியாக மன ரீதியாக. அதே நேரத்தில் இந்த விரய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற ரகசியத்தையும் குரு பகவான் தருவார். ஏன்னா அதுதான் அந்த அவர் இருக்கின்ற இடம், அந்த இடத்துல அவர் உட்கார்ந்துருக்காரு. அதாவது அந்த வித்தை பாவம் நாளில குரு இருந்து உங்களை அந்த விரய நிலையிலிருந்து உங்களை மாற்றுவார். விரய செலவை சுலப செலவாக மாற்றுவதற்கு குலதெய்வ ஆலயம் செல்வதற்கும், பூர்வ புண்ணியத்தை வளர்த்து கொள்வதற்கும், ஆலய தரிசனம் செய்வதற்கும், தர்ம காரியங்கள் செய்வதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த நூற்றி பத்தொன்பது நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் தெளிவாக நிதானமாக இருந்துட்டா கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் வேதனைகளும் மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில் இந்த குருவினுடைய பார்வையின் சிறப்பு அற்புதம். காரணம் என்ன, இந்த மூன்று பார்வை தான். அந்த அஞ்சு ஏழு ஒன்பது, இந்த அஞ்சு என்பது ஒன்று ஏழு ஒன்பதாம் பார்வையில் ஒரு பார்வை மற்ற பார்வையினுடைய கெடுபலனிலிருந்து நம்மை காத்து விடுங்க. குருவினுடைய பார்வையின் சிறப்பு தான். அந்த வகையில் பார்க்கும்போது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். காரணம், என்னுடைய அனுபவத்தில் ஒன்றே ஒன்று தான், அவர் பார்வை நம் மீது படியாட்டாலும் அவர் இருக்கின்ற இடம்தாங்க எனக்கு சிறப்பாகப்படுது. கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ர பயிற்சியில் நாலுல வித்தை பாவத்தில் இருக்காருங்க. சொல்லுவாங்க இல்லையா, அவன் நல்ல வித்தைக்காரன்டா என்று. அந்த வித்தை, அறிவு, மனோதிடம், அந்த வித்தை என்பது தான் மனோதிடம். இந்த வித்தை என்பது தான் தன்னம்பிக்கை, தைரியம். அந்த மூன்றும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. தேக பலம், தெய்வ பலம், மனோபலம், இந்த மூன்று பலமும் சிறப்பாக ஒரு இடத்துல குரு இருப்பதனால பயப்படவே வேண்டாம். குரு உங்கள் இடத்துல இருக்கார், கண்டிப்பாக அவருடைய பார்வை பலம் உங்களுக்கு மீது கிடைக்கும். அந்த வகையில் சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லாமல் நீங்கள் இருக்கலைன்னா சற்று கவனமாக இருந்தாலே போதும். அதே நேரத்தில் தெய்வ பலம் அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக் கொள்வது சிறப்பு. காரணம், குரு தான் இருக்கும் இடத்தை எப்பவுமே வீணாக்கிட மாட்டார். சொல்லுவாங்க, குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை என்று. என்னுடைய அனுபவத்தில் குருவே இருக்காருங்க நம்ம இடத்துல. குருவின் பாதத்தில் நம்ம தங்கிட்டோம் இல்லையா, அப்புறம் அவரை விட நம்மளை யார் இருப்பா? அந்த வகையில் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு உலகில் முதன் முதலாக பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய நவகிரகனுடைய குருவுக்கு ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தில் போயிட்டு அந்த குரு பகவானுக்கு நேராக உட்கார்ந்து அவருக்கு மஞ்ச வஸ்திரம் சாத்தி ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வீர்களானால் குரு பகவானுடைய பொறுத்த வரைக்கும் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையினுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம். என்னை பொறுத்தவரை குரு அருகில் இருப்பது சிறப்பு. அந்த குரு பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் நாலுல குரு வித்தை பாவத்தில் இருக்கின்றார். அதே நேரம் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பதினொன்று ரெண்டுக்கு உடையவர் என்பதனால தெய்வ பலம் துணை இருந்து விட்டாலே போதும், எதை இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். இந்த குரு வக்ர பயிற்சி கும்பராசிக்கு.